பத்து வகையான காம்போ தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க விலை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஃபுல் டீ குட்ல வந்து உங்களுக்கு காட் கொடுத்துறோம். Four inch full foam mattress கொடுத்துறோம், ரெண்டு பில்லோ கொடுத்துறோம், ஒரு டூ டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம், ஒரு three plus one plus one sofa set கொடுத்துறோம், ஒரு டீபாய் கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து நாற்பத்தாறு டு நாற்பத்தெட்டு ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
Hello welcome Travelling Beast channel. So video நடந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்க ரக்ஷா பண்ணிட்டு வந்திருக்கோம். அதாவது ஃபெஸ்டிவல் சீசன் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட பத்து வகையான காம்போ தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க விலை கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன காம்போ, என்னென்ன பிரைஸ் இருக்கு அப்படின்னு அப்படின்னு பார்த்துட்டு போகிறோம். வீடியோவில் ஸ்கிப் பண்ண முடியாது பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ண சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் ஆனால் ஃபர்ஸ்ட் என்ன காம்போ ஆஃபர் பார்க்க போகிறோம்?
ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து நாற்பத்தாறு டு நாற்பத்தெட்டு ரூபா வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நாலு காரைகளில் ஃபுல் டீ குட்ல வந்து உங்களுக்கு காட் கொடுத்துறோம். Four inch full foam mattress கொடுத்துறோம், ரெண்டு பில்லோ கொடுத்துறோம், ஒரு டூ டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம், ஒரு three plus one plus one sofa set கொடுத்துறோம், ஒரு டீபாய் கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து நாற்பத்தாறு டு நாற்பத்தெட்டு ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சோஃபாக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், two door wardrobe colour customise பண்ணிக்கலாம், டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் உங்கள் வீட்டுக்கு வந்து டோர் டெலிவரியும் பண்ணிக்கலாம்னா. இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயை வந்து நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் பஜாஜ் ஈஸி இஎம்ஐயில் வந்து உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம்னா. இந்த ப்ராடக்ட்டு நீங்கள் திருப்பூரில் கோயம்புத்தூரில் நீங்கள் எங்கே புக்கிங் பண்ணீங்கனாலும் இதே ரேட்டுக்கு வந்து நீங்கள் அவைலபிளில் எடுத்துக்கலாம்னா. ஆனால் இந்த காம்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்ஸரி சோஃபா செட் வந்து மார்க்கெட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வருது. நம்ம இது எல்லாமே சேர்த்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு குயின் சைஸில் வந்து எயிட்டி பர்சன்ட் டீ குட்டில் காட் கொடுத்துறோம், ஃபுல் ஃபோம் மேட்ரஸ் கொடுத்துறோம், ரெண்டு பில்லோ கொடுத்துறோம், ஒரு luxury three plus one plus one sofa set கொடுத்துறோம், இதுக்கு டீபாய் கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா வருங்க. நம்ம வெறும் இருபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துறோம். இந்த ப்ராடக்ட்டும் உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு வேணும்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது கோயம்புத்தூர் கிடையாதுங்க, திருப்பூர் கிடையாது. நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலும் இதே ரேட்டுக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் உங்கள் வீடு சிங்கிள் பிஹெச்கேவாக இருந்துச்சுன்னா இந்த ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் வந்துடலாம். இந்த காம்போல என்னென்ன வரும்னா குயின் சைஸில் வந்து ரப்பர் ரூட்டில் வந்து காட் கொடுத்துட்றோம், ஃபுல் ஃபோமில் வந்து ஃபோர் இன்ச்சு மேட்ரஸ் கொடுத்துட்றோம், ரெண்டு பில்லோ கொடுத்துட்றோம், ஒரு டூ டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்றோம், ஒரு த்ரீ சீட் சோஃபா கொடுத்துட்றோம், ஒரு டீபாய் கொடுத்துட்றோம். இது எல்லாமே சேர்த்து ஐம்பத்தஞ்சு டு அறுபது ரூபா வரைக்கும் மார்க்கெட் ப்ரைஸ் வரும்னா நம்ம வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு சோஃபா வரைக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், டூ டோர் வார்ட்ரோப் வரைக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணாயிரம் ரூபாய் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோம் டெலிவரி கொடுத்துடலாம், வீட்டுக்கே கொடுத்துடலாம்.
வீட்டுக்கே கொடுத்துடலாம். கரெக்டுங்களா?
இதுக்கும் பஜாஜில் இசிஎம்ஐயே பண்ணிக்கலாம். நீங்கள் கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது, எந்த ஊரில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு பஜாஜில் இசிஎம்ஐயே இதை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம். உங்கள் வீட்டுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஃபர்னிச்சர் வாங்கணும்னு நீங்கள் மைண்ட் செட்டப் பண்ணியிருந்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் மிச்சம் பண்ணுற மாதிரி ஒரு காம்போ இப்போ காமிக்க போகிறோம். வெறும் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் டீ குட்டில் வந்து குயின் சைஸில் வந்து காட் கொடுத்துட்றோம். உங்களுக்கு ஃபோர் இன்ச்சில் உங்களுக்கு ஃபுல் ஃபார்மில் வந்து மேட்ரஸ் கொடுத்துட்றோம், ரெண்டு பில்லோ கொடுத்துட்றோம், ஒரு luxury three plus one plus one sofa set கொடுத்துட்றோம், ஒரு டீபாய் கொடுத்துட்றோம், ஒரு டூ டோர் வார்ட்ரோப் கொடுத்துட்றோம்.
அஞ்சுக்கு மூணுல நாலு பேர் உட்கார மாதிரி ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துட்றோம். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு டு தொண்ணூறுரூவா வரைக்கும் வரும். நம்ம வெறும் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு இந்த அத்தனை ப்ராடக்ட்டையும் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட்டில் சோஃபா வந்து நீங்கள் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், two door wardrobe colour customise பண்ணிக்கலாம். இதுக்கும் வந்து டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்றோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா வெறும் மூணாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் இசிஎம்ஐயாக வந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆனால் இந்த சோஃபா மட்டுமே தனியாக வெளியே எடுத்தோன்னா முப்பதாயிரம் ரூபா பக்கம் வந்துருமேண்ணா.
ஆனால் இந்த சோஃபா வெளியில் எடுத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாண்ணா. நம்மள மாதிரி வீடியோ போடுறவங்களுடைய கம் சாரி நம்மள மாதிரி வீடியோ போடுற ஷோரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா நம்ம எல்லாமே சேர்த்து நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இருபத்தி நாலு வரும். கான்செப்டே தான்.
ஏன் இந்த ரேட்டு கொடுக்குறோன்னா நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடு நாற்பத்தி ஒரு ஷோரூமுக்கு வந்து நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம்னா ஷோரூமுக்கு சப்ளை பண்ணுற ரேட்டுக்கு தான் நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறோன்னா அதனால தான் இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க முடியுது, இவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்க முடியுது, டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியும் கொடுக்க முடியுதுண்ணா. நான் இப்போ பார்க்க போகிறது ஒரு பெஸ்ட்டான காம்போனா ஆறுக்கு ஆறேகால ரப்பர் ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸ் காட்டுனா அண்டர் ஸ்டோரேஜோட உங்களுக்கு அஞ்சு இன்ச்சில் வந்து ஃபுல் ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு த்ரீ டோர் வார்ட்ரோப்பு, ஒரு ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங் டேபிள், இது இல்லாமல் three plus one plus one sofa set, ஒரு டீ பாயினா. வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்கன்னா நம்ம வெறும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த அத்தனை ப்ராடக்ட்டுமே கொடுத்துட்றோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், three door wardrobe colour customise பண்ணிக்கலாம், ட்ரெஸ்ஸிங் டேபிள் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட ஆல் ஓவர் தமிழ்நாடு மூணாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிடலாம்னா இந்த ப்ராடக்ட்டுக்கும் உங்களுக்கு பஜாஜில் இசிஎம்ஐயாக பண்ணிக்கலாம். நம்ம பிரான்ச்சு திருப்பூர், கோயம்புத்தூர் நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலும் இதே ரேட்டுக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு வந்து விற்கிறத நம்ம வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்கன்னா.
அண்ணா நிறைய இதில் மார்க்கெட் ப்ரைஸ் மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு சொல்கிறீங்க, அது எப்படி கால்குலேட் பண்ணுறீங்க? அதுக்கும் நம்ம இதுக்கும்
ஆனால் ஒன்றுமே இல்லை, நீங்கள் நிறையா பக்கம் வந்து வீடியோ போட்டிருக்கீங்க, நிறைய ஷோரூம் போயிருக்கீங்க.
ஆமாங்க,
ஒரு ஆறு காரைகள் ஃபுல் டீ கூட்டில் வந்து நீங்கள் பிளாட்ஃபார்மும் வந்து ஹுட்லேயே எடுத்தீங்கன்னா என்ன ரேட் வரும்னா
ஃபுல் பிளாட்ஃபார்ம் விட்டுனா
ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பிளாட்ஃபார்ம் ஹுட்டோட எடுத்தீங்கன்னா என்ன ரேட் வருங்கண்ணா?
ஒரு முப்பதாயிரம் முப்பத்தி மூணாயிரம் சொல்கிறாங்கன்னு வைங்க,
முப்பதாயிரம் வருதுங்களா? நான் அதான் மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு சொல்கிறேன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ரேட்டு வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரும்னா அதைய வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி சப்ளை பண்ணுற ரேட்டு கொடுக்குறோம்.
வந்துடும். ஸோ அதனால் இந்த ப்ரைஸ் கொடுக்க முடியுது.
இதில் அதனால தான் இந்த ப்ரைஸு கொடுக்க முடியுதுன்னா என்னென்ன வருதுன்னா ஆறு காரைகள் கிங் சைஸில் ஃபுல் டீ கூட்டில் வந்து ஒரு காட் கொடுத்துட்றோம்.
ஓகே,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போல்சரிலேயே வந்து குஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது ஹெட் சைடும் உங்களுக்கு குஷன் வரும், லெக் சைடும் குஷன் வருங்கண்ணா.
ஓ ரெண்டு பக்கமும்.
இது இல்லாமல் த்ரீ டோர் ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப் ஒன்று கொடுத்துட்றோம், ஒரு பூஜா கொடுத்துட்றோம். நாலுக்கு மூணுல டுவெல் எம்எம் கிளாஸ் போட்டு நாலு சேர் குஷன் சேரோடைய டைனிங் டேபிள் கொடுத்துட்றோம். ஒரு அழகா three plus one plus one குஷனோட வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்லேயே ஒரு சோஃபா செட் கொடுத்துட்றோம். இது கூட டீ குட்லேயே வந்து ஒரு டீ பாய் கொடுத்துட்றோம். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் ப்ரைஸ் ஒன்று அறுபது வரும்னா நம்ம வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த காம்போ வந்து நம்ம கொடுக்குறோன்னா.
முக்கியமாக இதில் ஒரு விஷயம் விட்டுட்டீங்க, இந்த மேட்ரஸ் பற்றி சொல்லுங்க.
சொல்லுங்க.
இது எப்படி இருக்கு மேட்ரஸ்?
நான் இந்த மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ மேட்ரஸே கொடுத்துறோம்.
ஆர்த்தோ மேட்ரஸுங்களா?
ஆறு இன்ச்சில் ஆர்த்தோ மேட்ரஸே கொடுத்துறோம். சப்போஸ் உங்களுக்கு ஆறு இன்ச்சு ஆர்த்தோ மேட்ரஸ் வேணான்னீங்கன்னா எயிட் இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துடலாம்.
ஓ அப்படி கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம்.
எப்படி வேணாலும் இதில் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னா இதில் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி இருக்குன்னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் பதினாலு ரூபா எக்ஸ்ட்ரா நீங்கள் கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராடக்ட்டுக்கும் நம்மளால் வந்து பஜாஜில் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியும்னா நம்ம ஷோரூம் வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், நீங்கள் எங்கே வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் இதே ரேட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
அடுத்த காம்போ ஆஃபர்னா?
ஆனால் நம்மளுடைய ஃபர்னிச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபா காம்போ நிறைய பேர் வாங்குறாங்கண்ணா. அதனால பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபால ரெண்டு காம்போ வச்சிருக்கோம். ஒன்று பார்த்துட்டோம்.
ரெண்டு விதமான காம்போ.
இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் டீ குட்ல வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் காட் ஒன்று கொடுத்துட்றோம். எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துட்றோம். ரெண்டு பில்லோ கொடுத்துட்றோம். ஒரு luxury sofa set three plus one plus one luxury sofa set கொடுத்துட்றோம். இந்த சோஃபா செட்டில் வந்து மாடல் மட்டும் நீங்கள் நாலுன்னா மாற்றிக்கலாம். ப்ளஸ் கலர் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்சிங் கிளாஸோட டீபாய் ஒன்று கொடுத்துட்றோம். த்ரீ டோர் வார்ட்ரோப் ஒன்று கொடுத்துட்றோம். நாலுக்கு மூணு நைன்டி பர்சன்ட் டீ குட்டில் வந்து ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துறோம். இன்க்ளூடிங் குஷனோட வந்துடும். இது இல்லை நாலு சேரோட வந்துடும்.
நாலு சேரு
இது இல்லாமல் ஆறுக்கு நாலில் வந்து ஒரு டிவி கேபினெட் வந்துடும். இது அத்தனையும் சேர்த்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரும். நம்ம வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது அத்தனை ப்ராடக்ட்டுமே கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் பதினாலு ரூபா கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயை நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கோயம்புத்தூரில், திருப்பூரில் நீங்கள் எங்கே வந்து நீங்கள் இதை புக் பண்ணீங்கனாலும் இதே ரேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா காம்போனா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்டா, குண்டா, மிக்சி, கிரைண்டரு இப்படி எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம கிட்ட அப்படி கிடையாதுன்னா கிராண்டான ஃபர்னிச்சரு, பிராண்டான நம்ம ரக்ஷா ஃபர்னிச்சர்ல என்ன கொடுக்க போறோம்னு வந்து பாருங்க. உங்களுக்கு வந்து ரப்பர் வுட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறுகள் கிங் சைஸ்ல காட் கொடுத்துட்றோம். அண்டர் ஸ்டோரேஜ் கொடுத்துட்றோம். அது கூட எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துட்றோம். ரெண்டு பில்லோ கொடுத்துட்றோம். இது இல்லாம த்ரீ டோர் வார்ட்ரோப் கொடுத்துட்றோம். ஆறுக்கு ஆறு டிவி கேபினட் கொடுத்துட்றோம். ஒரு ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்றோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஒரு பூஜா ஸ்டாண்ட் வந்துடும். எயிட்டி பர்சன்ட் டீ குட்டில் நாலுக்கு மூணுல நாலு சேரோட எயிட்டி பர்சன்ட் டீ குட்டில் ஒரு டைனிங் டேபிள் வந்துடும். ஒரு luxury sofa set three plus one plus one luxury sofa set கொடுத்துறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நாலு மாடல் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம், கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீப்பாயும் வந்துடும். இந்த பத்து பொருளுமே சேர்ந்து வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்ச ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த பத்து பொருளுமே கொடுக்குறோம். இந்த பொருள் உங்களுக்கு வேணும்னா வெறும் பதினாலு ரூபா கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்கள் ஹோம் டெலிவரியாக பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸியாக வந்து நமக்கு இஎம்ஐயாக உங்களுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியும். எங்கள் ஷோரூம் திருப்பூர், கோயம்புத்தூர், நீங்கள் எங்கே வந்து புக்கிங் பண்ணீங்கனாலும் இதே ரேட்டுக்கு எடுக்க முடியும். ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டீ குட் மெகா காம்போனா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறே காலில் ஃபுல் டீ குட்டில் வந்து உங்களுக்கு காட் கொடுத்துட்றோம். எலப்பு கணம் போக நாலு இன்ச்சில் வந்து உங்களுக்கு பில்லர் வந்துடும். நாலு காலுமே எலப்பு கணம் போக நாலு இன்ச்சில் பில்லர் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல்ல உங்களுக்கு பிளாட்ஃபார்மும் வந்து டீ குட்லேயே வந்துடும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நாலு டிசைனில் நீங்கள் மாற்றிக்கலாம். இது ஒரு டிசைன் இருக்குது, இது மாதிரி நாலு டிசைனில் நீங்கள் காட்டை மாற்றிக்கலாம். கூடயே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு டூ டோர் ஃபுல் டீ கூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டோர் வார்ட்ரோப் வந்துடும். இது இல்லாமல் ஆறுக்கு ஆறில் ஒரு டிவி கேபினெட் வந்துடும். இது கூடயே டீ குட்டில் வந்து சைட் டேபிள் ஒன்று வந்துடும். இதில் டீ குட்லேயே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். ஃபுல் டீ குட்லேயே அஞ்சுக்கு மூணில் நாலு சேரோட டுவெல் எம்எம் கிளாஸோட ஒரு டைனிங் டேபிள் வந்துடும். ஃபுல் டீ குட்லேயே three plus one plus one sofa set வந்துடும். அது கூடயே ஃபுல் டீக்லேயே வந்து ஒரு டீப்பாய் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து MARKET price வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரும். நம்ம வெறும் ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு இந்த பத்து பொருளுமே கொடுக்குறோம். இந்த பொருள் உங்களுக்கு வேணும்னா கிலோமீட்டருக்கு பதினாலாயிரம் ரூபாய் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிக் ப்ராடக்ட்டுக்கும் பஜாஜில் ஈஸியாக வந்து நாங்கள் இஎம்ஐயை உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்றோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் பஜாஜில் உங்களுக்கு ஈஸியாக இஎம்ஐ வந்து நாங்கள் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த ப்ராடக்ட் கோயம்புத்தூர், திருப்பூர் நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலும் இதே ப்ராடக்ட்ல புக்கிங் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தா பத்து காம்போ ஆஃபருமே இதுதான் கான்செப்ட், கரெக்டுங்களா?
ஆமாண்ணா,
ஸோ இது போக நிறைய புதுசாக ஃபர்னிச்சர் பார்த்துருக்கீங்க, அதுவும் டிஸ்கவுண்ட் இருக்குது, பார்த்துடலாங்களா?
நிறையா இருக்குன்னா காமிக்கிறேன். நம்ம ஏழாயிரம் ரூபாயில சோஃபா இருக்குன்னா உங்களுக்கு பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கார்னர் சோஃபா இருக்குது. என்ன வேணாலும் பார்த்துக்கலாம் வாங்க.
பார்த்துடலாம் வாங்கண்ணா.
இப்போ பார்க்க போகிறது வந்து காட்டுனா ப்ராடக்ட் தான் புதுசு, ஆனால் ப்ரைஸ் வந்து பழசு தானா. உங்களுக்கு ஆறுக்கு ஆறேகள்ல ரப்பர் ரூட்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் குஷன் வந்து அப்போல்சரியில் பண்ண cot, under storage, eight inch spring mattress இது எல்லாமே சேர்த்து நம்ம கிட்ட வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா தானா. மார்க்கெட்டில் இது எடுத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபா நாற்பத்தொம்பது ரூபா எல்லாமே இது எடுக்க முடியாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரப்பர் ரூட்டில் காட்டு, உங்களுக்கு குஷனு ப்ளஸ் வந்து eight inch spring mattress, under storage இது எல்லாமே சேர்த்து பக்கா கார்விங் ஒர்க்கோட உங்களுக்கு வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இது கொடுக்குறோன்னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா வெறும் மூணாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் வந்து திருப்பூர், கோயம்புத்தூர் நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலும் இதே ரேட்டுக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஸோ கட்டில நிறைய மாடல் இருக்குது. ஸோ இந்த மாடல் பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐ மாடலா, கண்ணு மாதிரி ஷேப் இருக்குது.
நிறைய இருக்குண்ணா. இப்போ இது வந்து ஐ மாடல்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ மாடலு. ஆமாண்ணா, இதில் அண்டர் ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு eight inch spring mattress. Suppose உங்களுக்கு எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வேணாம்னா ஆறு இன்ச்சு ஆர்த்தோ பெட்டே பண்ணி கொடுத்துடலாம். வெறும் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த காட்டு மேட்ரஸ் கொடுத்துட்றோம்னா இது இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ப்ளையும் டீக்லையும் யூஸ் பண்ண மாதிரி ஆறுக்கு ஆறேகால் கிங் சைஸ் இந்த காட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு அண்டர் ஸ்டோரேஜோட உங்களுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸோட கொடுக்குறோம்.
ஆமாம். ஓ, மேட்ரஸோட சேர்ந்து அந்த ப்ரைஸ் கரெக்டுங்களா?
மேட்ரஸோட சேர்ந்து உங்களுக்கு முப்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். சப்போஸ் உங்களுக்கு மேட்ரஸ் வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வேணாம்னா ஆறு இன்ச்சில் ஆர்த்தோ பெட்டே வந்து உங்களுக்கு கொடுத்துக்கலாம்.
தலைவரே, இது எங்கேயோ ஆடியில் பார்த்த மாதிரி இருக்கு.
ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிலம்பூர்லையும் கூட இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுன்னா கேரளா நிலம்பூர்லையும் கூட இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. ஆறுக்கு ஆறேகால் ஃபுல் டீ கூட்டில் நாலு இன்ச்சு கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலோட ஃபுல் டீ கூட்டில் வந்து உங்களுக்கு ஒரு காட் கொடுத்துட்றோம்னா எயிட் இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துட்றோம். ப்ளஸ் இது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லோ கொடுத்துட்றோம். இது எல்லாமே சேர்த்து வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா வெளி மார்க்கெட்டில் இந்த கட்டல் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம காட்டு மேட்ரஸ் ரெண்டு பில்லோ எல்லாமே சேர்த்து வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த காட் மேட்ரஸ் கொடுக்குறோம்னா இதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு டிசைன் இருக்குது. என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டிசைன் அனுப்பிவிட்றோம், அவைலபிளாக கொடுத்துடலாம்.
இங்கே மட்டும் அது இல்லைங்க, இங்கே பாருங்க டீ கூட்டில் எவ்வளோ மாடல் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா கட்டுமே ஆஃபர் ப்ரைஸ் தான், கரெக்டுங்களா?
எல்லா கட்டலுமே ஆஃபர் ப்ரைஸ் தானே.
கட்டில் பார்த்தாச்சு, அடுத்து சோஃபா பார்த்துடலாமா?
ஆனால் சோஃபா பார்க்கறதுக்கு முன்னாடி சோஃபா கம்பர்ட் பார்த்துடலாம்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சீட் சோஃபா கம்பர்ட் ஹெட்ரஸோட வந்துருங்கண்ணா, ஃபோல்டிங் ஹெட்ரஸோட வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம், நீங்கள் திவானா யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் ரிலாக்ஸாக படுத்துக்கலாம்னா இந்த சோஃபா கம்பர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் இப்போ வரைக்கும் இருபத்தி நாலு ரூபா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வெறும் பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியோட இந்த சோஃபா கம்பர்ட் கொடுக்குறோங்கன்னா, இந்த சோஃபா கம்பர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் பார்க்கவே பிரம்மாண்டமாக புதுசாக இருக்குது.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்னா எஸ் ஹேண்டில் செட்டுனா இதில் வந்து பார்த்தீங்கன்னா two plus two plus corner plus single வெறும் பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட இந்த கார்னர் சோஃபா கொடுக்குறோம்.
அண்ணா பத்தொன்பதாயிரம் ரூபாயா?
வெறும் பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் ஹேண்டில் உங்களுக்கு ரோஸ்வுட் ஃபினிஷிங்லேயே வந்துருங்கண்ணா.
அண்ணா
இது மாதிரி நம்மக்கிட்ட எட்டாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் என்ன சோஃபா வேணாலும் கலெக்ஷன் இருக்குன்னா, நான் இந்த மாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் ரூபாண்ணா.
வாய்ப்பே இல்லைண்ணா. ஓ
மார்க்கெட் ப்ரைஸ் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எட்டாயிரம் ரூபா ஒன்பதாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபான்னு இப்படி எல்லாம் ஒவ்வொரு மாடலில் பண்ணிட்டு இருக்கோம். இது வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு உங்களுக்கு வந்து ஃப்ளோக் மெட்டீரியல் போட்டு டஸ்ட் ப்ரூஃப் வாட்டர் ப்ரூஃப் போட்டு கொடுக்குறோன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
இது இவ்வளோ பிரம்மாண்டமா?
ஆனால் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்னா வெளி மார்க்கெட்டில் இது வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா இருபத்தி ஒரு ரூபாய்க்கெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. நம்ம வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துட்றோம். இது இல்லாமல் இந்த மாதிரி டீ குட் சோஃபா எடுத்தீங்கன்னா இன்க்ளூடிங் குஷனோடய வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா. இந்த மாதிரி லக்ஸுரி சோஃபாவெல்லாம் எடுத்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா. ரெக்லைனர் சோஃபா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு three plus one R plus one R வெறும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஃபங்க்ஷன் எப்படிங்கண்ணா? அவ்வளோதான்.
இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஓகே. வெறும் முப்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு three plus one R plus one R வந்து கொடுக்குறோம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட வந்துடும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் மூணாயிரம் ரூபாய் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக லக்ஸரி சோஃபாஸ் மட்டும் தான். இதில் இருக்க இந்த சோஃபா கலெக்ஷன்ஸில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் அது ரெகுலர் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, அந்த பக்கம் வந்துடுற பேசலாம் வாங்க.
வாங்கண்ணா.
வீடியோட ஃபைனல் கிடங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்ட காம்போ ஆஃபர் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. அதாவது ப்ரைஸ் மார்க்கெட் பிரைஸ் கம்பேர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்காங்க நோட் பண்ணியிருப்பீங்க. அதாவது இது ஃபெஸ்டிவல் ஆஃபர் தான். அடுத்து தீபாவளி ஆஃபர் சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குதுங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோலையும் தெல்ல தெளிவாக சொல்லியிருப்பார் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே. அதாவது எனக்கு கொஸ்டினே கேட்கக்கூடாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஎம்ஐ பற்றி, டெலிவரி பற்றி, வீட்டுக்கு எவ்வளோ நாள் பண்ணலாம் எல்லாமே கேட்டார். எனக்கு கிட்ட உங்ககிட்ட கேட்கற வேறு கேள்வியே இல்லை. இருந்தாலும் நான் கேட்டுக்கிறேன், ரெண்டு அட்ரஸ் எங்கே இருக்குது தெளிவாக சொல்லிடுங்க.
ஆனால் நம்ம அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் காந்திபுரத்துலேருந்து சக்தி மெயின் ரோடு வந்தீங்கன்னா ப்ரோசோன் மால் வரும்னா, ப்ரோசோன் மால்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட்னு ஒரு பதிமூணு மாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் பூபதி நகரில் தான் லொக்கேட் ஆயிருக்குன்னா. திருப்பூர் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காங்கேய ரோடு போகிற வழியில் டி மார்ட் இருக்குது. டி மார்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா ஏர்டெல் ஆஃபீஸ் வரும்.
ஏர்டெல் ஆஃபீஸ் இருக்கும். ஏர்டெல் ஆஃபீஸுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரக்ஷா ஃபர்னிச்சர் திருப்பூர் பிரான்ச் இருக்குது.
அதுக்கு ஆப்போசிட்டில் அங்கே வந்து.
மனப்படமே ஆயிருச்சு. கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட் ஆப்போசிட்டில் பூபதி நகர். திருப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக காங்கேயம் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிமார்ட் தாண்டி ஏர்டெல் ஆஃபீஸுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் நம்ம வந்து திருப்பூர் பிரான்ச் லொக்கேட்டாக இருக்குது. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பிரான்ச்ல ஆஃபர் இருக்கும்போது மறக்காம இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோ. இது மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் டாடா.